Welcome, welcome.
Hi நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு வெலிங்டன் போக போகிறோம். ஸோ இப்போ நான் வைவட்டிலிருந்து ஏறுறேன். வெலிங்டன் எங்கேண்டா நியூசிலாந்து. சரியா, ஹைவேயில் போக போகிறோம். அப்போ உங்களுக்கு நான் அந்த வியூ காட்டிட்டு போவோம்னு சொல்லிட்டு எடுக்கிறேன்.
tamilmullai YouTube சேனலுக்கு வருகை தந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நாடுகள் பற்றிய ஒரு பார்வை. நாடுகள் பற்றிய தகவல்களுக்குள்ள நான் ஏற்கனவே எனது tamilmullai யூடியூப் சேனல்ல உலகத்திலேயே மிக சிறிய தீவான நௌரு நாட்டை பற்றி ஒரு பதிவு ஒன்று ஏற்கனவே பதிவேற்றம் செய்திருக்கின்றேன். அதை நீங்க பார்க்கலேன்னா பார்க்கலாம், அல்லது நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த லிங்கை இணைத்து விடுகின்றேன். அந்த வகையில இன்றைக்கு நான் நியூசிலாந்து என்கின்ற ஒரு நாட்டை பற்றி நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகின்றேன். நியூசிலாந்து நாட்டை பற்றி நீங்க பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சிகள் நியூசிலாந்துல எடுக்கப்பட்ட காட்சிகள் தான். நியூசிலாந்துல இருக்கிற எனது நண்பி ஒருவர் இந்த காட்சியை எடுத்து எனக்கு காணொலியை அனுப்பி இருக்கின்றார். அந்த காட்சிகளைத்தான் நீங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த காணொலியை எனக்கு அனுப்பி வைத்த எனது நண்பி, நியூசிலாந்தில் இருக்கும் எனது நண்பிக்கு நான் இந்த இடத்துல மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Thank you.
Thank you.
சரி வாங்க, இனி விடயத்துக்குள்ள போகலாம். இந்த நியூசிலாந்து அமைந்திருக்கிற இடம் எது என்று பார்த்தால் பசிபிக் பெருங்கடலின் தென்மேற்கு பகுதியில அமைந்திருக்கிற ஒரு தீவு நாடாக இருக்கின்றது. இந்த தீவு பல சிறிய சிறிய தீவுகளை தனக்குள்ளே உள்ளடக்கி வைத்திருக்கின்றது இந்த நியூசிலாந்து நாடு. மனிதன் கடைசியாக குடியேறிய நாடுகளில் இந்த நியூசிலாந்து நாடும் ஒன்றாக இருக்கின்றது. நியூசிலாந்து நாட்டின் தலைநகரம் எது என்று பார்த்தீங்கன்னு சொன்னா வெலிங்டன் என்கின்ற இடம்தான் தலைநகரம். நியூசிலாந்து நாட்டின் மொழி ஆங்கிலம், மாவேரி. இந்த இரண்டு மொழிகளையும் தான் நியூசிலாந்து நாட்டுல மக்கள் அதிகம் பேசுகின்றாங்க. அவர்களுடைய தேசிய மொழியாகவும் இந்த ஆங்கிலம், மாவேரி என்கின்ற இரண்டு மொழிகளும் தான் இருக்கின்றன. நியூசிலாந்து நாட்டின் ஆட்சி அரசு முறை மக்கள் ஆட்சி தான். நாணயம் நியூசிலாந்து டாலர். நியூசிலாந்து மக்கள் நம்பும் விடயம், நியூசிலாந்தை கடவுள் காப்பாற்றுவர், அரசியை கடவுள் காப்பாற்றுவாயாக என்கின்ற கொள்கையைத்தான் நியூசிலாந்து மக்கள் வைத்திருக்கிறாங்க. அதாவது நியூசிலாந்தை கடவுள் காப்பாராக, அரசியை கடவுள் காப்பாயாக என்கின்ற இரு கொள்கைகளைத்தான் நியூசிலாந்து மக்கள் கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. இனி நியூசிலாந்து பற்றிய சிறப்புகள் என்ன என்பது பற்றி பார்ப்போம்.
நியூசிலாந்துடைய தலைநகரம் வந்து வெலிங்டன் என்று சொன்னேன் ஏற்கனவே. வெலிங்டன் தலைநகராக இருந்தாலும் நியூசிலாந்துல Auckland என்கின்ற ஒரு நகரம் இருக்கிறது. இதுதான் பெரிய நகரமாக நியூசிலாந்துல இருக்கிறது. உலகிலேயே மருந்து பொருட்களை விளம்பரம் செய்யும் நாடு வந்து நியூசிலாந்து தான். குறைந்த செலவில் வளமான வாழ்க்கை வாழ ஏற்ற நாடாக நியூசிலாந்து இருக்கின்றது. உலகிலேயே அதிக அளவு வந்து செம்மறியாடு வளர்ப்பு, அதனுடைய இறைச்சி ஏற்றுமதியில முதல் நாடாக நியூசிலாந்து நாடு இருக்கின்றது. பெண்களுக்கு சம உரிமை வழங்கிய முதல் நாடும் நியூசிலாந்து. பறக்க முடியாத பறவையான கிவி பறவை வந்து நியூசிலாந்து நாட்டுல வந்து அதிகமாக இருக்கின்றனவா. பாம்புகளே இல்லாத நாடாக நியூசிலாந்து இருக்கின்றது. ஒரு நாட்டுக்கு ஒரு தேசிய கீதம் தான் இருக்கும் என்ன. ஆனா நியூசிலாந்து நாடு வந்து இரு தேசிய கீதங்களை கொண்டிருக்கின்றது. ஓரின சேர்க்கையை வந்து சட்டபூர்வமாக அனுமதித்த நாடும் நியூசிலாந்து தான். உலகில் தொழில் ஆரம்பிக்க ஏற்ற நாடுகள் வரிசையில வந்து உலக வங்கி வந்து அங்கீகரித்த முதலாவது நாடு வந்து நியூசிலாந்தாகத்தான் இருக்கின்றது. கிவி பழத்தை வைத்து பல மில்லியன் டாலர்களை வருவாயாக ஈட்டுகின்றது நியூசிலாந்து நாடு. பால் உற்பத்தியில 7வது இடத்துல இருக்கின்றது நியூசிலாந்து. இவைதான் நியூசிலாந்து நாட்டின் சிறப்புகளாக இருக்கின்றன. நியூசிலாந்துல பெரும்பாலும் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிற மக்கள் தான் வாழ்கின்றாங்க. பிற மக்களும் வாழ்கின்றாங்க தான், ஆனா பெரும்பாலும் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்ற மக்கள் தான் வாழ்கின்றாங்க. இனி ஒரு நாடுன்னு பார்த்தா கண்டிப்பா ஒரு இராணுவமும் இருக்கும் அல்லவா? நியூசிலாந்து இராணுவத்தை பற்றி பார்ப்போம். உலக அளவில 90வது இடத்துல வந்து நியூசிலாந்து இராணுவம் வந்து இருக்கின்றது. நியூசிலாந்து இராணுவம் வந்து சட்டவிரோதமாக குடியேறுபவர்களையும் சுறாவை வந்து வேட்டையாடுபவர்களையும் வந்து தடுக்கின்றது. அவர்களை வந்து கடுமையாக தண்டிக்கவும் செய்கின்றது நியூசிலாந்து இராணுவம். சுற்றுலா செல்வதற்கு ஏற்ற இடமாக இருக்கின்றது நியூசிலாந்து. பெண்களுடைய பாதுகாப்பும் அங்கே அதிகமாக இருக்கின்றது. குறைந்த செலவு, புதிதாக தொழில் தொடங்க ஏற்ற நாடாக நியூசிலாந்து இருக்கின்றது. அமைதியான நாடு, நல்ல அரசியல் தலைவர்கள், எளிமையான சட்ட முறைமைகள், மக்கள் ஒற்றுமை என்பனதான் நியூசிலாந்து நாடு சிறந்து விளங்க காரணமாக இருக்கின்றது. உண்மையிலேயே நியூசிலாந்து நாடு ஒரு அழகான நாடும், வளமான நாடும், அங்கே ஆரோக்கியமான வாழ்க்கை வாழக்கூடிய நாடாகவும் இருக்கின்றன. கண்டிப்பா வாய்ப்பு கிடைத்த நாம் பார்க்க வேண்டிய இடங்கள்ல நியூசிலாந்து முதல் இடத்தை இருக்கின்றது.
இதை தவிர நான் இந்த காணொளியில குறிப்பிட்டதை தவிர நீங்க ஏதாவது நியூசிலாந்து நாட்டை பற்றி ஏதாவது தகவல்கள் கேள்விப்பட்டிருந்தால் நீங்க காமெண்ட்ஸ் பாக்ஸில் எழுதுங்க, எல்லாரும் தெரிந்து கொள்ளலாம் என்ன. அடுத்த காணொளியில நாடுகள் பற்றிய பார்வையில நான் வடகொரியா நாட்டை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். நீங்க அந்த காணொளி பார்வையிடுவதற்கு tamilmullai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் என்கிறதை கொடுத்து வைத்திருங்க. அப்படி என்றால் தான் நான் பதிவேற்றம் செய்யும் ஒவ்வொரு புதிய காணொளிகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல ஒரு காணொளியோடு நான் உங்களை சந்திக்க வருகின்றேன்.